ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். கடை கடண்டு கடைக்கு போனேன். கடைக்கு போயிட்டு இவ்வளோ முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இருபத்தி எட்டு முட்டை வாங்கிட்டு வந்தேன். சரியா? இருபத்தி எட்டு முட்டை வாங்கிட்டு வந்ததில் இதில் வந்து இப்போ எனக்கு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நான் முட்டை வச்சேன் பாருங்கள். நாலு முட்டை வச்சுருக்கேன். சரியா? பாருங்கள், சூப்பராக வச்சு வச்சுருக்கேன் மஞ்சள் கருவோட. இதுக்கு வந்து நல்லா மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், செம்ம அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்துகிட்டு நல்லா தூவி விடணும். சரியா? பாருங்கள், இப்போ எல்லாத்துக்கும் நல்லா மிளகுத்தூள் தூவி இருக்குது. சரியா? இனி ஒவ்வொன்று ஒன்று எடுத்து சாப்பிடணும். சரியா? பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் நல்லா சளி, முட்டை எப்போ அவிச்சாலும் இதுமாதிரி மிளகுத்தூள் போட்டு சாப்பிடுங்க, சளி வராது. நான் வந்து மிளகுத்தூள் தூவி இருக்கேன். சரியா? அந்த மாதிரி இதுதான் என்னுடைய இரவு சாப்பாடு, முட்டை. வேறு நாளைக்கு நான் வந்து நல்லா மிளகுத்தூள் போட்டு ஒம்லெட்டு போடுவேன். இன்றைக்கு வந்து நான் அவிச்சு சும்மா மிளகுத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சாப்பிட்டு பார்ப்பேன்னு சொல்லி. சரியா மக்களே, யாரும் கண்பட வேணாம். என்னுடைய வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாட்டா, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். Bye bye. Views பார்த்துக்கோ, சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, tata.